Come come come. Yeah, come friend.
நான் ஒரு வாட்டி காரில் போகும்போது பார்த்தோம் ஃபாரஸ்ட்டில். என்ன சைஸ் தெரியுமா? ஆனால் இது ஏதோ பண்ணியிருக்கோம்.
ஏன் உள்ள இருக்க அப்பா
wow
Fight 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 fight. Come on.
என்னடா இது, ஃபைட் பண்ண சொன்னால் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஏ ஏ என்ன ஆச்சு?
Come.
வச்சிருக்காங்களா? அவனுக்கு கொடுக்கணும்ல.
பாலு, உன் ஃப்ரெண்டு வந்துக்கிறாங்க பாரு, பிளாக் ட்ரெஸ்.
Stand up, stand up.
ஏய்.
இப்படியெல்லாம் நம்ம கூப்பிட்டா வராது. இங்கே பாருங்க இப்போ.
ஆ மேடம், உங்க பேரை சொல்ல மறந்துட்டீங்க.
எங்கள் பேர் முத்தழகி சார்.
முத்தழகி.
முத்தழகி.
ஓகே, நல்ல தமிழ் பேரு.
ஆமாம், தமிழ் பேர். கிறிஸ்டின் பேர் மீகால் முத்தழகி.
ஓகே, சூப்பர். சரி, நம்ம அந்த கரடியை பற்றி கொஞ்சம் கேள்வியெல்லாம் கேட்குறேன், நீங்கள் அதுக்கு கொஞ்சம் உங்கள் தெரிஞ்ச பதில் சொல்லுங்கள்.
ம்
ஓகே, இந்த கரடி இந்த இந்த இதுக்குள்ள எத்தனை கரடி இருக்கு?
மூணு கரடி இருக்குது சார்.
மூணு கரடிங்களா?
மூணு கரடி.
எல்லாம் அந்த பக்கமா அங்கே நிக்கி, நீங்கள் கூப்பிட்டா வருமா?
ஆ வரோம் சார், கூப்பிட்டா வரோம்.
கூப்பிடுங்க பாலாம்.
அப்பே வாடா, அப்பே வாடா, வாடா, எங்க வாடா அப்பே, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, அப்பு வா, அப்பு வா.
பரவாயில்ல, சூப்பராச்சா, கூப்பிட்டாலும் வருது.
ம் அப்பு வரோம் வரோம் வரோம், கூப்பிட்டு வரோம் சார், ரெண்டுமே வரோம்.
ஆ அடாடா, ஹைலைட் உண்மையிலே.
ஏ புஷ்பா வா, இங்க வா, வாடா.
இல்ல சரி மேடம், இது வந்து என்ன ஃபுட்டு கொடுப்பீங்க?
இதுக்கு வந்து அரிசி மாவு கஞ்சி, கேவுரு மாவு கஞ்சி,
ஓ, அரிசி மாவு கஞ்சி, கேழ்வரகு கஞ்சி.
கேவுரு மாவு கஞ்சி, அப்புறம் பழம் இருந்தாலும் எல்லா பழமே
ஓகே ஓகே. ஒரு நாள் எத்தனை டைம் கொடுப்பீங்க?
ஒரே டைம் தான் சார், ஒரே டைம் தான்.
ஒரே டைம் தான் ஒரு நாள். ஓகே ஓகே. இது வெஜிடேரியன் ஆக்சுவலாக அப்படிதான் ஏதோ.
ஆமாம், இது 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 சார்.
ஓகே ஓகே ஓகே. எத்தனை வருஷமா இதை மெயின்டைன் பண்றீங்க?
இது வந்து நாங்கள் இங்கே வந்து நாலு வருஷமாக பண்ணுறோம் சார்.
ஓ, நாலு வருஷமா.
ம் இதெல்லாம் வேறு இடத்துல இருந்தோம், இப்போ இந்த இடத்துல வந்து நாலு வருஷம் ஆயிடுச்சு.
ஓகே ஓகே. உங்களுக்கு நல்லா பழகிடுச்சு இது.
ஆ நல்லா பழகி.
இதே உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்ஸ்லாம் அந்த பக்கம் வழி இருக்கா?
ஆமாம், அது அந்த வழி இருக்குது சார். அந்த பக்கம் வருவாங்க.
Okay okay
அதுக்கு உடம்பு முடியல, சாப்பிடல, ஃபீடு எடுக்கல அப்படி சொன்னோம்னா வந்து பார்ப்பாங்க, டாக்டருங்க பார்ப்பாங்க.
okay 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 okay.
அது என்ன ட்ரீட்மெண்ட்டாக கொடுப்பாங்க.
நீங்கள் தேங்காய் இடையில வந்து போடுறீங்க, டெய்லி போடுவீங்களா தேங்காய்?
ஆமாம், டெய்லி போடுவோம் சார்.
ஓகே ஓகே. உடச்சி ஃபுல்லாக சாப்பிட்ருமா?
ஆ அது உடச்சி சாப்பிட்றோம், அதை எடுத்து அதை சாப்பிட்றோம்.
Okay okay.
தேங்காய் மட்டும்தான் போடுவோம், அது உடச்சி சார்.
ஓ சரி. நீங்கள் வீடு இங்கே தானே, தாம்பரம் ஏரியா?
எங்களுக்கு தாம்பரம் ஏரியா இல்லை சார், மே கேளம்பாக்கம் ஏரியா.
எத்தனை வருஷமா வேலை பார்க்குறீங்க?
நாங்கள் ஒரு பத்து வருஷமாக வேலை பார்க்குறோம்.
பத்து வருஷமா. ஓகே. வேற இதை பற்றி என்ன குணாதிசயங்கள் என்ன இருக்கு கரடிக்கு?
எல்லாம் குணம் அதான் அதான் கூப்பிட்டா வரோம்.
ம்.
அதுக்கப்புறமா நம்ம நம்ம பசங்க எப்படியோ அது மாதிரி தான், அது மாதிரி தான்.
ஓ, அது மாதிரி. ஓகே,
நம்ம வீட்டில் பசங்க எப்படி வளர்க்குறோமோ, போனா போவோம், வானா வரோம், நில்லுன்னா நிற்கும்.
பரவாயில்லையே. இதுக்கு முன்னாடி என்ன அனிமல் பார்த்துட்டு இருந்தீங்க?
எல்லா அனிமலும் பார்த்துக்கிறோம் சார்.
எல்லாமே உங்ககிட்ட பழகிருக்கா இது மாதிரி?
எல்லாம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நாள் விடுவாங்க.
ஓ, அப்படி.
இப்போ இங்கே விட்டுக்கிற மாதிரி வேறு எங்கன்னா ஐனா, அப்புறம் ஓநாய், சென்னாய், பறவை, பறவை கேஜி, அதெல்லாம் எல்லா இடத்துலையும் விடுவாங்க.
ஓகே ஓகே okay okay.
எல்லாத்தையும் செய்வோம். எல்லா இடத்துலையும் நாங்கள் போய் பழகிட்டோமா எங்கள் கையில் பேசுவோம்.
ம் ம். Okay madam.
ம் thank you sir.
Okay, right, super.
ம்.